விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் வகையில் Chennai யின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று பட்டினம்பாக்கத்தில் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நந்தினி நேரலையில் இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தினி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய வகையில் Chennai காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பட்டினப்பாக்கத்தில் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையில் கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. Chennai யை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் Chennai காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபாடு என்பது தொடர்ச்சியாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Chennai யை பொறுத்தவரையில் நாளைய தினம் இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Chennai காவல்துறை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் பதினேழு வழித்தடங்கள் மூலம் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு Chennai யில் இருக்கக்கூடிய நான்கு முக்கிய கடற்கரைகளில் மட்டுமே விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கான அந்த அனுமதி என்பது காவல்துறை தரப்பில் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பட்டினம்பாக்கம் பகுதியை பொறுத்தவரையில் மிக முக்கிய பகுதியாக பார்க்கக்கூடிய நிலையில் இங்கு ஏற்பாடுகள் தீவிரமாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறையினர் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தக்கூடிய வகையில் அதிக அளவில் ஈடுபட்டு வருகிறார்கள். Chennai யை சுற்றி மட்டும் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள், அதே போன்று இரண்டாயிரம் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டினம்பாக்கம் கடற்கரையில் அதிக அளவிலான விநாயகர் சிலைகள் கரைக்கப்படுவதன் காரணமாக இந்த பகுதிகளில் கூடுதலான சிறப்பு ஏற்பாடுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே கட்டுப்பாட்டு அறை மற்றும் தற்காலிக கண்காணிப்பு அறைகளும் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் அந்த அறைகள் மூலம் கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் விநாயகரை கரையிலிருந்து கடலுக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் பல்வேறு ஜேசிபி இயந்திரங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டு எந்த ஒரு அசம்பாவித சூழலும் நடந்துவிடாமல் தடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் காவல்துறை தரப்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு சார்பான விநாயகர் சிலைகள் என்பது நாளை தினம்தான் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடலில் கரைக்கப்பட இருக்கிறது. எனவே அதிக அளவிலான பொதுமக்கள் அதே போன்று விநாயகர் ஊர்வலத்தில் பங்கேற்பவர்கள் வருகை தர இருப்பதால் எந்த ஒரு அசம்பாவித சூழலும் நடந்துவிடக் கூடாது என்பதில் காவலர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று கூடுதலாக கண்காணிப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்டவையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நீச்சல் தெரிந்த சமூக ஆர்வலர்களும் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் விநாயகர் சதுர்த்தி கடந்த வாரம் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் நாளை விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடல்களில் கரைக்க இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகவே பட்டினம்பாக்கத்தில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாளை காலை முதல் அவர் அந்தந்த விநாயகர், அதாவது ஒவ்வொரு பகுதிக்கும் இருக்கக்கூடிய விநாயகர்களுக்கு தனித்தனியாக அந்த நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த நேரத்தில் தான் விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான அனுமதி என்பது காவல்துறை தரப்பில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய விநாயகர்களை பாதுகாப்பான முறையில் கரைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நாளை நடைபெறக்கூடிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் குறித்த விரிவான விவரங்களை நேரலையில் வந்து வழங்கியதற்கு நன்றி நந்தினி.